அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் தெங்கம்புதூர் ஊரில் தான் ஒரு மூன்றரை சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. தெங்கம்புதூர் ஜங்ஷன்லேருந்து கீழக்காட்டுவாய் போகிற வழியில் பிலிப்ஸ் சிபிஎஸ் ஸ்கூலுக்கும் பக்கத்தில் தான் இந்த பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. மெயின் ரோட்டில் இருந்து ரெண்டாவது பிளாட்டு. வீடு கட்டக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான பிளாட்டு. பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குது. உங்களுக்கு தெங்கம்புதூர் ஏரியாவில் லோ ப்ரைஸில் வீடு கட்டக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இடம் பார்த்தீங்கன்னா அந்த பிளாட்டை வாங்கலாம். ஒரு சென்ட் விலை மூன்றரை லட்ச ரூபா தான். மொத்தம் மூன்றரை சென்ட்டு. நீங்கள் எந்த கமிஷனும் கொடுக்க வேண்டிய தேவையில்லை. இந்த பிளாட்டு என்னுடைய பிளாட்டு. உங்களுக்கு யாருக்காவது தேவைன்னா ஸ்க்ரீனில் நம்பரை உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.